மக்களை தேடி மருத்துவம் நான்காம் ஆண்டு தொடக்க விழா பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் பங்கேற்பு. தங்கள் பகுதியில் சிறப்பாக செயல்பட்ட தன்னார்வலர் பணியாளர் 56 பேருக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்து நெகிழ்ச்சி ஏற்படுத்தியதாக போகலூர் வட்டார மருத்துவர் கார்த்திக் செல்வம் பேட்டி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் கடந்த 2021ஆம் ஆண்டு மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது தொடங்கப்பட்டு கடந்த 3 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு நான்காவது ஆண்டு தொடக்க விழா மருத்துவ மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சுகாதார பணியாளர்கள் நோயாளிகளின் இல்லங்களுக்கு சென்று தொற்றா நோயான நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களை கண்டறிந்து மருந்துகள் வழங்கி வருவதோடு வாதம், மூட்டுவலி உள்ளிட்ட நாள்பட்ட வலிகளுக்கும் இயன்முறை சிகிச்சை அளித்து நோயாளிகளுக்கு ஆதரவாக இருந்து வரும் சுகாதார தன்னார்வல பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக நான்காம் ஆண்டு தொடக்க விழாவில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அவர்களை பாராட்டி கௌரவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் போகலூரில் சுற்று வட்டாரங்களில் சிறப்பாக செயல்பட்ட சுகாதார தன்னார்வலர் பணியாளர்களை கௌரவித்து பாராட்டு சான்றிதழ்களை பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் வழங்கினார். அப்போது மேடையில் பேசிய பயனாளிகள் தங்களை இந்த தன்னார்வல சுகாதார பணியாளர்கள் தாயைப் போல அரவணைத்து பார்த்து கொண்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய போகலூர் வட்டார மருத்துவர் கார்த்திக் செல்வம் தங்கள் பகுதிகளில் சிறப்பாக செயல்பட்ட 56 பேருக்கு சான்றிதழ்கள் வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார்.
வழங்குமாறும் சிறப்புரையை.
இங்கே 54 பணியாளருக்கு சிறப்பாக பணியாற்றவங்களுக்கு சர்டிஃபிகேட் அன்றைக்கி வழங்கப்பட்டது. அவங்க வந்து இல்லந்தோறும் வந்து போயிட்டு செக் பண்ணி பேஷண்ட்டை வந்து இங்கே மொபிலைஸ் பண்ணி பிஹெச்சுக்கு அனுப்புவாங்க. அவங்களுக்கு வந்து.